Hello friends, welcome to smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரெசிபி tiffin sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தி, வடைக்கு, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக சூட் ஆகும். இந்த சாம்பார் ஈஸியாக 10 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கப் துவரம் பருப்பை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் இருந்தால் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது ஒரு 10 சேர்த்தா போதும். என்கிட்ட சாம்பார் வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சாம்பார் வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து 2 தக்காளி வந்து நல்லா பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சாம்பாருக்கு புளி வந்து சேர்க்க போகிறது இல்லை. தக்காளி வந்து கூட இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. 2 பெரிய தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு 5 பல் நல்லா தோல் உரிச்சிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சாம்பாருக்கு வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கேரட்டு தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பெரிய கத்திரிக்காய் வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இந்த காய்கறிகள்லாம் மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த தண்ணியில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், 4 விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட காய்கறிகள்லாம் எவ்வளோ சூப்பராக பருப்பு எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு மேஷர் அப்படி இல்லைன்னா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த காய்கறிகள் பருப்பு எல்லாமே ஒன்றா சேரணும், அந்தளவு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், உளுந்து, வரமிளகாய் 3 போட்டுட்டு பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தாளித்ததை இந்த சாம்பாரில் கொட்டிட்டு இந்த சாம்பார் வந்து நல்லா கொதி வரணும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை வந்து இதோடு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான tiffin sambar வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் வந்து இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை, thanks for வாட்சிங்.